சினிமா ஃபங்க்ஷன்ல அதுவும் ஒரு ஆடியோ லான்ச்ல பேசுறது இதுதான் நான் ஃபர்ஸ்ட் டைம் மேபி அது தப்போ அப்படின்னு நான் ஃபீல் பண்றேன் நான் இது வரைக்கும் சொல்லலை இப்ப சொல்றேன் சண்முக பாண்டியனுக்கும் என் கேப்டனுக்கும் சொல்றேன் உறுதியாக ஒரு யானை நம்ம வாங்குவோம் சோகம் தன்னை தாக்கி தரையில் விழச் செய்யும் போதும் மீண்டும் எழச் வலிமை இப்போதும் இவருக்கு உண்டு மகன்களின் எதிர்காலம் நட்சத்திரங்கள் நிறைந்த வானத்தை காட்டும் ஒரு தாயின் புன்முறுவல் இங்கே அழுவதற்கு ஒரு தோள்பட்டை தேடும் ஆண் மகன்களுக்கு வாத்தெடுத்த வைர கம்பிகளாக வலிமை ஊட்டும் மாணிக்க தாயாக பிரேமலதா கண்ணியத்தையும் தன் கட்சியையும் சோர்வராமல் மீட்டெடுப்பவர் மனம் சுமக்கும் கண்ணீருடன் மகன்களின் வெற்றிக்காக காத்திருக்கும் தேமுதிக தலைவர் மதிப்பிற்குரிய பிரேமலதா விஜயகாந்த் அவர்களை பேச அழைத்து அனைவருக்கும் வணக்கம் ஆடியோ பத்திரிகை சகோதரர்களுக்கும் யூடியூப் சேனலை சேர்ந்த அனைத்து சகோதரர்களுக்கும் எங்கள் உயிரில் கலந்த தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தினுடைய அனைத்து நிர்வாகிகளுக்கும் மகளிர் அணி சகோதரிகளுக்கும் மேடையிலே வீற்றிருக்கும் கேப்டனுடைய திரைப்படங்களை மூத்த சகோதரர் கஸ்தூரி ராஜா அவர்களுக்கும் ரமணா படத்தை டைரக்ட் செய்த முருகதாஸ் அவர்களுக்கும் வீரம் விளஞ்சம்மன் அவரு யாருன்னா கஸ்தூரி ராஜா சார் இங்க சிவா சார் இருக்காரு கேப்டனின் தம்பியாக பல ஆண்டு காலம் வாழ்ந்தவர் சிவா என்னுடைய அன்பு சகோதரர் சுதீஷ் அவர்களுக்கும் இந்த யாரெல்லாம் உழைத்தீர்களோ அனைத்து ப்ரொடியூசர்ஸ்க்கும் எஸ்பெஷலி கேமராமேன் அவர்களுக்கும் இந்த படத்தினுடைய ஹீரோயின் அவர்களுக்கும் அவரது தாயார் அவர்களுக்கும் இந்த படத்தினுடைய டைரக்டர் அன்பு அவர்களுக்கும் இந்த மேடையிலே வீற்றிருக்கும் என்னுடைய இரண்டு புதல்வர்களுக்கும் கேப்டன் சார்பாகவும் உங்கள் அனைவரின் சார்பாகவும் என்னுடைய பணிவான வணக்கங்களை தெரிவிச்சுக்கிறேன் தேர்தலில் அரசியல் மேடைகளில் நான் பேசியதை நீங்க எல்லாரும் பார்த்திருப்பீங்க சினிமா பங்க அதுவும் ஒரு ஆடியோ லான்ச்ல பேசுறது இதுதான் நான் ஃபர்ஸ்ட் டைம் சகாப்தம் படம் வந்து ரிலீஸ் ஆனப்போ கேப்டன் இருந்தாங்க அப்போ என்னை வந்து பேச சொல்லி அழைச்சார் நான் சொன்ன இல்ல இது சினிமா அதனால நீங்க மற்றவங்க அது தப்போ அப்படின்னு நான் ஃபீல் பண்றேன் ஏன்னா கேப்டன் வந்து ஒரு அம்மாவா நீ வந்து அவனை வந்து ஸ்டேஜ்ல நீ வாழ்த்தணும் அப்படின்னு கேப்டன் சொன்னார் அன்னைக்கு சரி சினிமா பங்கு பேசணும் அப்படின்னு நினைச்சேன் சொல்றேன் பாண்டியன் அம்மாவா மட்டும் கிடையாது உங்கள் அன்பு சகோதரியாக கேப்டன் பெற்றெடுத்த சண்முக பாண்டியனை இனிமேல் உங்களிடம் நான் ஒப்படைக்கிறேன் பத்திரிகை நண்பர்களிடமும் தமிழக மக்களிடமும் நான் வந்து சினிமா துறையை சேர்ந்த அனைவரிடமும் அவரை நான் வந்து ஒப்படைக்கிறேன் எல்லாரும் பேசுவாங்க நிறைய நான் பார்த்திருக்கேன் கேப்டன் கூட முப்பத்தி மூணு வருஷம் வாழ்ந்திருக்கேன் கேப்டனை பத்தி பேசுறது இன்னைக்கு அவர் மறைவுக்கு பிறகு டெய்லி அத்தனை யூடியூப்ஸ்லயும் கேப்டனுடைய பழைய காலிய நினைவுகள் பேச்சுக்கள் எல்லாம் வரும் பொழுது கேப்டன் அப்படி பண்ணார் இப்படி பண்ணார் நிறைய விஷயங்கள் நான் பாக்குறேன் கேப்டனுடைய இரண்டு புதல்வர்கள் கேப்டனுக்கு ரெண்டு தொழில் ஒண்ணு சினிமா இன்னொன்னு அரசியல் கேப்டனும் நானும் இது அவங்க ரெண்டு பேரும் பிறந்த போதே முடிவு எடுத்த ஒரு விஷயம் அப்பாவின் பாதையில் சிங்கப்பாதையில் விஜய் பிரபாகர் அவர்களும் யானை பாதையில் இளையவர் சண்முக பாண்டியன் அவர்களும் அவங்க அப்பாவுடைய கனவு லட்சியத்தை நிச்சயமாக வென்றெடுப்பார்கள் என்பதுல ஒரு அம்மாவை எனக்கு எந்த டவுட்டுமே கிடையாது ஏன்னா கேப்டன் நானும் அவங்களை அப்படிதான் வளர்த்துருக்கும் கேப்டன்னு சொல்லுவார் சொல்லி சொல்லி வளர்ப்பார் பிரபாவை வந்து அண்ணா தான் சொல்லணும் தம்பி அது மட்டும் கடைசி வரைக்கும் அவர் ஒத்துக்கல அதையும் இன்னைக்கு வரைக்கும் சண்முகம் அதை கரெக்டா கீப் அப் பண்ற ஏன்னா அந்த பாண்டிங் அந்த ரெஸ்பெக்ட் அது இருந்தாதான் நம்ம வாழ்க்கையில ஒற்றுமையாக பல சாதனைகளை செய்ய முடியும் என்பதில் கேப்டன் உறுதியா இருந்தாரு அதையே பிள்ளைகளுக்கும் நாங்கள் சொல்லி கொடுத்து அவங்கள வளர்த்திருக்கோம் நீங்க எல்லாரும் சொன்னீங்க டவுன் இருக்காங்க அப்பா மாதிரியே உதவி செய்றாங்க எல்லாரோடய சகஜமா பழகிறாங்க அப்படின்னு இன்னைக்கு இல்ல இன்னும் எத்தனை ஆண்டு ஆனாலும் உச்ச நட்சத்திரமாக சண்முக பாண்டியன் அவர்கள் வந்தாலும் இன்னைக்கு எப்படி உங்க அத்தனை பேரிடமும் எளிமையோடும் உங்கள் அன்பு சகோதரர் போல டவுன் தேர்தா இருக்காரோ அப்படிதான் இருப்பார் ஏன்னா சின்ன குழந்தை கேப்டன் மேக்கப் போடுவார் ஆறு எல்லாம் கேப்டன் கிளம்புவார் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் நைன் ஓ கிளாக் வித் மேக்அப் ஷூட்டிங்ல இருக்கணும்னா சிக்ஸ் ஓ கிளாக் இறங்கி கீழே வந்துடும் எங்க ரூம் மேல கை குழந்தை அவனை தூக்கிட்டு நானும் கீழேயே வந்துடுவேன் ஏன்னா அவருக்கு நான் டிஃபன் கொடுக்கணும் அவருக்கு வேண்டிய இதெல்லாம் செய்யணும்னு அப்படியே பாத்துட்டு இருப்பான் அவங்க அப்பாவை அப்ப ரொம்ப கிடைக்கும் அழுகுவா ரொம்ப ஜாஸ்தி இவன் அழுகுறான் மூக்குல அப்புறம் ஒழுகும் அவருக்கு கிளம்புவாரு ஷூட்டிங்கு நான் சொல்றேன் அதெல்லாம் எனக்கு நினைச்சா சந்தோஷமும் கிடையாது மூக்கில் விழுங்கும் மேக்கப் போட்டிருப்பாரு ட்ரெஸ் போட்டிருப்பாரு வண்டி ஏற போகும்போது அப்படியே வந்து தாவான் அப்படியே அழகா அந்த மூக்கை தொடிச்சு விட்டு கண்ணை தொடைச்சு விட்டு ஒரு முத்தம் கொடுத்துட்டு தான் போவார் அதே மாதிரிதான் விஜய் பிரபாகர் ஏன் அதை சொல்றேன்னா ஒரு அப்பாவாக அவ்வளவும் ஒரு ஆசையா பிள்ளைகளை வளர்த்தார் கேப்டன் இன்னைக்கு ரெண்டு பேரும் இன்னைக்கு அவங்க அப்பா இல்லாதத ரொம்ப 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 மிஸ் பண்றாங்க இங்க கேப்டன் இல்லைன்னு நான் நினைக்கவே இல்லை தான் இருக்காரு கேப்டன் இந்த ஆடியோ ஷோல இன்னைக்கு ஆடியோ இங்க தான் கேப்டன் இருக்காரு நம்மோட தான் இருக்கார் அதுல எனக்கு எந்த மாற்று கருத்துமே கிடையாது இந்த இடத்தில் கேப்டன் இருந்து அவருடைய நல்லாசியுடன் அவருடைய வாழ்த்துக்களுடன் தான் இந்த ஆடியோ லான்ச் நடந்துகிட்டு இருக்கு அதுல எந்த மாற்று கருத்துமே இல்லை அதே மாதிரி சண்முக பாண்டியனை பாத்தீங்கன்னா ஒரு டென்ஷன் இருக்கும் ஏதாவது இருந்தாலே நான் கேட்பேன் அன்பு கூட பேசிட்டு இருக்கியா அந்த அவருக்கு அப்படி ஒரு பாண்டிங் அவரோட ஸ்ட்ரெஸ் பிளஸ்டர் வந்து சண்முகா ஷண்முகா வந்து மனசு விட்டு பேசுறது யாருன்னா அன்பு அந்த அளவு வந்து அவங்க ரெண்டு பேருடைய புரிதல் இருக்கு இப்போ அடுத்த படம் டைரக்டர் எங்க அம்மா உங்களுடைய பெரிய ஃபேன் சார் ஊதா கலர் ரிப்பன் அப்படின்னு போட்டாலே போது அஞ்சு வயசு எந்திரிச்சு உட்காந்து பார்ப்பாங்க நான் வந்து கதை சொல்ல வரும்போது வீட்டுக்கு வரும்போது நான் சொல்லியிருக்கேன் அதே மாதிரிதான் சசிகுமார் சாரு அவரும் வீட்டுக்கு கதை சொல்ல வரும்போது அவருடைய அந்த டவுன் டு அங்க பார்த்தேன் வீட்டுல சசிகுமார் சார் நீங்க குற்ற பரம்பரை நிச்சயமாக வரும் மூலியமா வருதோ இல்லையோ அது வெப் வருதோ இல்லையோ அதை ஒரு திரைப்படமாக நாம் அனைவரும் சேர்ந்து நிச்சயம் எடுப்போம்ன்றத இந்த ஸ்டேஜ்ல உங்களுக்கு நான் உறுதியளிப்பேன் உங்களுடைய படம் மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சிருக்கு அதுக்கு உங்களுடைய உங்களுக்கு நான் வாழ்த்துக்களை சொல்றேன் அதே மாதிரிதான் நம்மளுடைய ரமணா டைரக்டர் அவருடைய திருமணத்துக்கு போயிட்டு வந்ததுதான் கட்சி ஆரம்ப ஆச்சு அதனால எல்லாருமே கேப்டனோட பாண்டிங் தான் இதுல யாருமே கேப்டன் உடைய அந்த நட்பு இல்லாம யாருமே கிடையாது என்பது உங்க எல்லாருக்குமே தெரியும் விஜய் பிரபாகர் தம்பி வந்து ஸ்டோரி சொல்லும்போது அவரும் உட்காந்து கேட்பார் சோ நான் ஒரே ஒரு விஷயம் தான் சொல்றேங்க படைத்தலைவன் ஒரு அனிமலுக்கும் ஒரு மனிதருக்கும் இருக்கின்ற அந்த அன்பின் பாலம் ஒவ்வொரு வீட்டிலும் நம்ம டாக் வளக்குறோம் பெட் அனிமல்ஸ் இருக்கு வீட்லயே எப்பவுமே கேப்டனும் சரி நானும் சரி பிரபாஷமும் எல்லாமே ஒரு பெட் லவர்ஸ் நம்ம வீட்ல எவ்வளவு டாக்ஸ் இருக்கின்றது உலகத்துக்கு தெரியும் அவங்க அன்பை வளக்குற கிளி எத்தனை இருக்கின்றது உங்களுக்கு தெரியும் மீன் இருக்கு அதே மாதிரி சண்முக பாண்டியனுக்கு ஒரு லக்கு மதுரை சகாப்தம் பண்ணாரு அவங்க மாமா ப்ரொடியூசரா இருந்து வல்லர் அவரு சுதீஷ் எடுத்தது அடுத்தது மதுரை வீரன் அதுல பார்த்தா ஒரு ஜல்லிக்கட்டு காலை இதுல எப்படி வந்து தம்பி எப்படி யானையோடையே பழகுறாரோ அது மாதிரி அந்த ஜல்லிக்கட்டு தாலையோடயே அவ்வளவு ஒரு பாண்டிங்கா தம்பி பழகிருக்காரு அப்போ அம்மா நம்மளும் ஒரு ஜல்லிக்கட்டு தாலைய வாங்கணும் வளர்க்கணும் அவங்க கேட்டா நான் நோவே சொல்ல மாட்டேன் கேப்டன் கேட்டாலும் நான் நோ சொல்ல மாட்டேன் பசங்க கேட்டாலும் நான் நோ சொல்ல மாட்டேன் ஏன்னா யாரெல்லாம் ஒருவர் பெட் லவர்ஸா அவங்க அத்தனை பேரும் இருப்பாங்க ஒரு வாயில்லாத ஜீவன் மேல அன்பு வைக்கக்கூடியவர்கள் அப்படின்னா அவங்க உண்மையிலேயே நல்லவர்களாக இருந்தாதான் அது முடியும் இதான் உண்மை இதுல எந்த மாற்று கருத்துமே இல்லை அதனால கேப்டன் கல்லழகர்ல நடிச்சப்போ அந்த அந்த யானையோட அவ்வளவு அவருக்கு பாண்டிங் ஆயிடுச்சு என்கிட்ட போன்ல கேட்டார் நான் கூப்பிட்டு வந்துருவா வீட்டுக்கு அப்படின்னாரு தாராளமாக உங்களுக்கு பிடிச்ச கூப்பிட்டு வாங்க பட் நம்ம வீடு சின்ன வீடு உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் ஒரு கிரவுண்ட் வீடு அதுல எப்படிங்க அந்த யானைய நம்ம வச்சிருக்கிறதுன்னு ஆனா அதேதான் சண்முகம் பாண்டியன் படைத்தலைவன்ல நடிச்சுட்டு அஞ்சு யானை அதுல வந்து மணியன் அவருக்கு ரொம்ப ஃப்ரெண்டு இன்னொரு யானை பேரு பிரேமவ எதுவும் சொல்லி புஜியா அது சொல்றாரு அது எல்லாமே எனக்கு ஃப்ரெண்ட்ஸ் ஆயிடுச்சுமா நீங்க எஸ் சொன்னா நான் கூப்பிட்டு வந்துடுறேன் ஏதாவது ஒரு யானையானு நான் இது வரைக்கும் சொல்லல இப்ப சொல்றேன் சண்முக பாண்டியனுக்கும் என் கேப்டனுக்கும் சொல்றேன் உறுதியாக ஒரு யானை நம்ம வாங்குவோம் அதே நீங்க எப்படி நீங்க டாக்ஸ வளர்க்குறீங்களோ அது மாதிரி நீங்க வளர்க்கணும் ஏன்னா அது அவரோட விருப்பம் சண்முகாவுடைய விருப்பம் இன்னைக்கு அதவர் வந்து நான் ஒரு விநாயகருடைய அடையாளமா தான் பாக்குறேன் முருகர் எப்பயுமே அண்ணன் கணேசாவை கும்பிட்டு இருந்தா எந்த ஒரு விஷயத்தையும் தொடங்குவார் அதே மாதிரிதான் இவங்களும் சண்முகவும் விஜய் பிரபாகர் கிட்ட சொல்லி அந்த அன்போட அவர்கிட்ட பிளெஸிங் தான் கிளம்புவார் அந்த மாதிரி ஒரு அன்பு அவங்களுக்குள்ள சின்ன வயசுல இருந்தே இருக்கு அதனால நிச்சயமாக இந்த படம் மிகப்பெரிய படமாக மாறும் அன்பு வந்து சொல்ற எவ்வளவு ஸ்ட்ரங்கிள்ஸ் எவ்வளவு ஸ்ட்ரகிள்ஸ் இந்த மூவி ரிலீஸ் ஆக எனக்கு தெரியும் பொங்கல் வெளியீடுன்னு போட்டாங்க நான் அப்ப கூட சொன்னேன் விரைவில் போடுங்க இல்ல கண்டிப்பா வந்துடலாம் மேடம்ல சரி உங்க நம்பிக்கை அதுக்கப்புறம் என்னெல்லாம் நடந்தது என்பது எல்லாருக்கும் தெரியும் ஒரு திரைப்படம் எடுத்து முடித்து அதை ரிலீஸ் பண்ணுவதற்கு எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்க கேப்டன் எத்தனை பேருக்கு எவ்வளவு சப்போர்ட் பண்ணியிருக்காரு எவ்வளவு திரைப்படங்களுக்கு சப்போர்ட் பண்ணியிருக்காரு எத்தனை டெக்னீஷியன்ஸுக்கு சப்போர்ட் பண்ணியிருக்காரு ஒரு படம் ரிலீஸ் ஆனதா அதை நம்பி வாழ்கின்ற அத்தனை ஆயிரம் குடும்பங்கள் நல்லா இருக்கும் அதுல எந்த மாற்று கருத்துமே கிடையாது சினிமா நல்லா இருந்தா அதை நம்பி இருக்கிற ஆயிரக்கணக்கான மக்கள் நல்லா இருப்பாங்க அதுல நாங்க உறுதியா இருக்கோம் கேப்டன் கூடையே இருந்து சினிமான்னா என்ன என்பது நாங்க நல்லா உணர்ந்திருக்கோம் நிச்சயமாக கேப்டன் விட்டுட்டு சென்ற அந்த இடத்தை அரசியலில் விஜய் பிரபாகரும் சினிமா துறையில் சண்முக பாண்டியனும் கேப்டன் மாதிரி இருந்து நிச்சயமாக அனைவருக்கும் அதே மாதிரி இருப்பாங்க என்பதில் எந்த யாருக்கும் வேண்டாம் எனவே நிச்சயமாக இந்த படம் மிகப்பெரிய வெற்றி படமாக அமைய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு கேப்டனுடைய ஆசீர்வாதத்தோடும் இங்கு வந்திருக்கின்ற அனைத்து நல்ல ஒழுங்கலினுடைய ஆசீர்வாதத்தோடும் படைத்தலைவன் மிக பெரிய ஒரு வெற்றி படமாக அமையனும் சொல்லி கேப்டனையும் கடவுளையும் நான் வேண்டுகிறேன் மீண்டும் மாபெரும் ஒரு வெற்றி விழாவில் உங்களை சந்திப்பேன் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்